Welcome Sri Murugan auto consulting. இந்த வீடியோவில் நம்ம எடுத்து வந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace XL BS4 engine. இது சென்சார் இல்லாத வண்டி, டெஃப் ஆயில் எதுவுமே இந்த வண்டிக்கு ஊற்ற தேவையில்ல. டாடா ஏசிலே ஒரு அடி லென்த் அதிகமாக வரும். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பேன் போகிற வழியில் ஸ்ரீ முருகன் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா 2019 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு வண்டிக்குமே லைவில் வந்துடும். தொட்டி சைடுங்கள் பாருங்கள், நீட்டாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும் பாருங்கள். கிலோமீட்ரு வெறும் 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு நாம் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வருது. ரெண்டு வண்டியுமே 4 லட்சம் தான் வரும். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணித்தரோம். சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கிக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து சேலம். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இன்ஸ்டா பயோவில் கொடுத்துருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதிலே நமக்கு Pickup வேணுனாலும் கால் பண்ணுங்கள். Intraவில் V30, V50 எந்த வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். டாடா ஏசிலே கோல்டு வேணுனாலும் இருக்குது. கண்டெய்னர் வேணுனாலும் இந்த வண்டிக்கு போட்டு கொடுத்துடலாம்.